அனைவருக்கும் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். நேற்று காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க வந்து ஒரு காமெடி நடத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். தமிழ்நாடு ஃபுல்லாக மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக ஒரு காமெடி நடத்தியிருக்காங்க. என்னன்னா, சோனியா காந்தி அவர்கள் வேண்டுகோளுக்குங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் திடீர்னு வந்து ஒரு போராட்ட களத்தில் இறங்கியிருக்காங்க. எதை எதிர்த்து அவங்க போராடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீட்டுக்கும் நீட்டுக்கும் அதுக்கப்புறம் வந்து JEE இந்த ரெண்டு எக்ஸாமுக்கு எதிர்த்து அவங்க போராட்டம் நடத்துகிறாங்க. இந்த நீட்டை கொண்டு வந்தது யார் அப்படின்னு ஒரு சாமானிய மக்களை கேட்டால் கூட தெளிவாக சொல்லுவாங்க, நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் கவர்மெண்ட். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் விலக்கு கூட கொடுத்தாங்க பிஜேபி ஆட்சியில். அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிக்குது, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துக்கு மட்டும் விலக்கு கொடுக்கக்கூடாது, நீட்டை வந்து எல்லாருக்கும் பொதுவாக தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை உச்சநீதிமன்றம் கொடுத்ததுனால தான் இப்போ இருக்கக்கூடிய மத்திய அரசான பிஜேபி நீட்டை கண்டிப்பாக நடத்தியே தீர்வோன்ற கொள்கைகளை தெளிவாக இருக்காங்க. அதனால் வருகிற செப்டம்பர் பதிமூணாம் தேதி வந்து நீட் தேர்வும் அந்த JEE தேர்வும் நடத்தப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த சொன்னது உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு பதினோரு பேர் கொண்ட மாணவர் குழு வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் போய் மனு போடுறாங்க. இந்த மாதிரி கொரோனா இருக்குது, இந்த கொரோனா டைமில் நீட் தேர்வுலாம் நடத்த முடியாது, அதுக்கு நீங்கள் தடை விதிக்கணுன்றப்ப அப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்க, உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவாக நீட் தேர்வு நடந்தே ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்களோட மனுவை தள்ளி பண்ணிட்டார். தள்ளுபடி பண்ண பிறகு என்ன சொல்கிறாங்க, நீட் தேர்வு நடந்தே ஆகும் அப்படின்னு சொல்கிற விஷயத்த கோர்ட்டு தெளிவாக இருக்குது. அப்போ நீட் தேர்வு நடந்தாகணும் நடத்தணுன்ற விஷயத்தை யார் பண்ணுவாங்க, மத்திய அரசு தானே பண்ணுவாங்க. அதனால் மத்திய அரசு வந்து பொதுவான பாதுகாப்பு அம்சங்களோட நீட் தேர்வு நடத்தப்படும், செப்டம்பர் பதிமூணாம் தேதி இந்த இரண்டு தேர்வு நடத்தப்படும் சொல்லி அறிக்கை கொடுத்துட்டாங்க. அதற்கு என்னென்ன வேணும் அப்படின்ற வழிமுறைகளும் அவங்க அறிவிச்சிட்டாங்க. பொதுவான சமூக இடைவெளி கடைபிடிக்கணும், வெப்பம் டெஸ்ட் பண்ணணும், ninety nine point eight percent வரையும் வெப்பம் இருக்கணும், அதுக்கு மேலே இருந்தால் அவங்களுக்கு வந்து தனியாக தேர்வு எழுதப்படுவாங்க, கையுறவு வேணும், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் அவருக்கு இருக்கிற மாவட்டத்திலே அந்த தேர்வு எழுதுறதுக்கான மையத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி சில வழிமுறைகளை அவங்க சொல்லிட்டு இருந்தோடனே இப்போ காங்கிரஸ்க்கு என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு சோனியா காந்தி அவர்களுடைய தலைமையை ஏற்க முடியாத காங்கிரஸில் ஒரு பூகம்பம், ஒரு பூம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா காங்கிரஸ் இருக்கக்கூடிய இருபத்தி மூணு முக்கிய தலைவர்கள், குலாம் நபி ஆசாத், கபில் சிபல், சிதம்பரம், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி இருபத்தி மூணு முக்கிய தலைவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சோனியா காந்திக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. அந்த லெட்டரில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உடனடியாக வந்து காங்கிரஸ்க்கு வந்து இளைய தலைமுறை உள்ளே கொண்டு வரணும், காங்கிரஸில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும், நிரந்தர தலைவரை ஏற்படுத்தினால் மட்டும்தான் காங்கிரஸ் இனிமேல் உயிரோடு இருக்கும். அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் குலாம் நபி ஆசாத் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்றாரு, இதே போக்கை காங்கிரஸ் கடைபிடித்து விட்டால் இன்னும் ஐம்பது வருடம் காங்கிரஸ் எதிர்க்கட்சி வரிசையில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் தெளிவாக தன் பதிவை சொல்றார். அவர் கபில் சிபல் வந்து ஒரு ட்விட்டர் போடுற ட்விட்டர் கேன்சல் பண்றாரு. என்ன அவர் ட்விட்டர் போடுறாருன்னா, இங்கே ராஜஸ்தானில் வந்து இன்றைக்கு வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்குதுன்னா அதுக்கு நான் வந்து கேஸ் போட்டு அதை நான் வந்து பாடுபட்டதுனால தான் அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்க வச்சுது, என்னை பார்த்து நீங்கள் பிஜேபிக்கு சப்போர்ட்றான்னு கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கட்சிக்காக இவ்வளோ உழைச்சி தான் நல்ல பேரான்னு சொல்லி அவர் ஒரு ட்விட்டு போடுறாரு. இன்னமும் தெரில, ட்விட்டு போட்ட பத்து நிமிஷம் ட்விட்டர் அவர் எடுக்கிறார். இப்படி காங்கிரஸ் உள்ள வந்து ஒரு நிலையற்ற தன்மையாக ஒரு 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 எப்படி சொல்ல போறோம்னா, கவர்மெண்ட் வந்து நிலையான ஒரு கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்க இந்த நேரத்தில் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஏதாவது ஒரு பூமை பண்ணி இங்கே இருக்க ஆட்சியை வந்து தப்பாக பேசணும் அப்படின்ற ஒரு கண்டென்ட்குள்ளே அவங்க வராங்க. அதுக்கு வந்து சோனியா காந்தி உடல்நிலை வந்து ஒத்து வராதனால அவங்க தள்ளிக்கிட்டே போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ராகுல் காந்தி எப்படின்னா தலைவர் பதவிக்கு வந்துடுவாருன்னு சோனியா காந்தி நடக்கிறாங்க. ஆனால் நடக்கல. ஆனால் காங்கிரஸ் குடும்பம் அல்லாத ஒருத்தர் தலைவராக வேணும்னு சொல்லி சசி தரூர் போன்றவர்கள்லாம் போர்க்கொடி தூக்குறாங்க. காங்கிரஸ் அல்லாத வேணும், குஷ்பு கூட சொல்கிறாங்க காங்கிரஸ் அல்லாத தலைவர் வேணும், ராஜேஷ் பைலட் சொல்கிறார். இப்படி எல்லாருமே அப்படி சொல்லிட்டு இருக்கப்ப இடைக்கால தலைவராக வந்து நாங்கள் வந்து இருக்க மாட்டேன், நான் வந்து ராஜினாமா பண்ணுறேன்னு சொல்லி ஒரு நாடகத்தை வந்து சோனியா காந்தி அவர்கள் முன்னெடுக்கிறாங்க. ஏன் அந்த நாடகத்தை முன்னெடுக்கிறாங்கன்னா, அந்த இருபத்தி மூணு பேர் வந்து லெட்டர் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி புதிய தலைமை வேணும், புதிய ரத்தம் பாய்ச்ச வேண்டும், புதிய இளைஞர்களுக்கு வழி விடணும்னு சொல்லி ரத்தம் கொடுத்ததுனால நான் விலகிறேன்னு சோனியா காந்திக்கு சப்போர்ட் இருக்கவங்க எல்லாருமே இல்லை நீங்கள் விலகக்கூடாது விலகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நாடகம் மாதிரி பண்ணி கடைசியில் இப்போ இடைக்கால தலைவராக மறுபடியும் சோனியா காந்தியை கொண்டு வந்துட்டாங்க. இது ஒரு க இந்த பூம் வந்தோன்னா சோனியா காந்தி இப்போ என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ நாள் நம்ம தூங்கிட்டு இருந்தோம், ராகுல் காந்தி எங்கே இருக்காருன்னே தெரில, காங்கிரஸும் தூங்கிட்டு இருக்கு, ராகுல் காந்தி ட்விட்டில் மட்டும் தான் வேலை செஞ்சிருக்காரு தவிர களத்துலேருந்து எந்த வேலையும் செய்யலை. ஏன்னா அவர் வந்து சைனா பிரச்சனையே வச்சுக்கிட்டு தான் டெய்லி ட்வீட் பண்ணிட்டு இருக்காரு தவிர ஆக்கப்பூர்வமான எந்த விஷயத்தையும் அவர் முன்னெடுக்கல. பிரியா காந்தி தான் அவ்வளோதான். ஏன்னா பிரியா காந்தி என்றைக்கு வந்து டெல்லியில் இருக்க அவங்க வீட்டை காலி பண்ணிட்டு அவங்க வேறு வீட்டுக்கு போனாங்களோ அதோடு அவங்களும் தீவிர அரசியல் ஈடுபடாமல் இருக்கிறப்ப தொடர்ந்து இவங்க அரசியல் களத்தை விட்டு வெளியில் இருக்கப்ப நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணணும். அப்போ இருக்கிற தொண்டர்கள்லாம் ஒரு உத்தியோகம் கொடுக்கணும், இருக்கிற தொண்டர்கள்லாம் வேலை கொடுக்கணும், காங்கிரஸ் கட்சி செத்து போ செத்து போக போகுது அப்படின்னு குலாம் நபி ஆசாத் ஆசாத் போன்ற மூத்த தலைவர்களே சொல்றப்ப நாம் காங்கிரஸ் கட்சியோட இளைத்தலைவராக இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு பூமை கலப்பணும் அப்படின்றதுக்காக தான் உடனடியாக அவங்க வீடியோ கான்ஃபரன்ஸ் பண்றாங்க. இவ்வளோ நாள் சோனியா காந்தி அவர்கள் தூங்கிட்டு இருந்து உடனடியாக ஒரு காரணத்தை எடுக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போதைக்கு எந்த காரணமும் கிடைக்கல, கரண்டாக அவங்களுக்கு வந்து பாலிடிக்ஸ் பண்றதுக்கு எந்த அரசியலும் கிடைக்காதனால NEET தேர்வை ஒத்தி வைக்க வேண்டும், கொரோனாவால் NEET தேர்வை ஒத்தி வைக்க வேண்டும், இப்போ செப்டம்பர் பதிமூணாம் தேதி நடத்துகிற தேர்வு வந்து நீங்கள் ஒத்தி வைக்கணும், ஏன்னா அந்தந்த மாநிலம் கொரோனா அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு உடனே உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க. என்ன மனு தாக்கல் பண்ணுறாங்கன்னா, NEET தேர்வை ஒத்தி வைக்கணும், அந்த NEET தேர்வை நீக்க வேண்டும் சொல்லிட்டு அவர்கள் மாநில அவர்கள் ஆளுகின்ற மாநிலத்துக்கு சப்போர்ட்டான ஆட்கள் வந்து ஒரு ஒரு மனுவாக தாக்கல் பண்ணுறாங்க. சத்தீஸ்கர் ஆகட்டும், ஜார்க்கண்ட் ஆகட்டும், பாண்டிச்சேரி, பஞ்சாப், ராஜஸ்தான் சொல்லி அவர்கள் எங்கெங்கே மாநிலத்தில் ஆளுகிறார்களோ அங்கெல்லாம் ஒரு மனு தாக்கல் பண்ணி இந்த விஷயம் கோர்ட் ப்ராசஸில் போயிட்டு இருக்க நேரத்தில் NEET தேர்வை ஒற்றி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக இவங்க போராட்டம் நடத்துகிறாங்க. உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க, அஞ்சு பேர் மேலே கூடக்கூடாதுன்னு தெளிவாக இருக்காங்க. நாம் வைக்கிற கேள்வி, இந்த ஒரு இந்த NEET தேர்வை கொண்டு வந்த நீங்களே NEET தேர்வுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை பண்றா இங்க இருக்க சாமானிய மக்கள் இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுதான் நம்மளோட கேள்வி. NEET தேர்வு கொண்டு வந்து காங்கிரஸ்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அந்த கோர்ட்டு சொன்ன விஷயத்தை பிஜேபி கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. ஆனால் நீங்களே கொண்டு வந்துட்டு மு க ஸ்டாலினும் காங்கிரஸும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஏன்னா அவர் தான் நியூட்ரன் சைன் பண்ணுவார். அப்புறம் வந்து நான் வந்து படித்து பார்க்காம சைன் பண்ணிட்டேன், எனக்கு தெரியல நெடுவாசல் என்ன திட்டம்னு எனக்கு தெரியல, மீத்தேன் என்ன திட்டம்னு தெரியல, படித்து பார்க்காம சைன் பண்ணிட்டேன் அப்படின்னு அப்படியே பெல்ட் அடிப்பாங்க.
ஸ்டெர்லைட்டை கொண்டு வருவாங்க, ஸ்டெர்லைட் இவ்வளோ பாதிப்பு வரும்னு எனக்கு தெரியல, நான் வந்து அவங்க கையெழுத்து போட சொன்னாங்க கையெழுத்து போட்டேன் அப்படி ஒவ்வொரு திட்டமும் காங்கிரஸும் முக திமுகவும் கொண்டு வந்து கொண்டு வந்துட்டு திரும்ப அப்புறம் அது அப்படியே இங்கே பிஜேபி கவர்மெண்ட் கொண்டு வந்த மாதிரி அது மாதிரி ஒரு தன்னோட இருக்கிற அடிமை ஊடகங்களை வைத்து அந்த மாதிரி ஒரு பரப்புரை சொல்லி நம்ம வந்து எப்படியா வாக்குகளை வென்றெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பட் ஒரு விஷயத்தை மக்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லிவிட்டது. பதினோரு பேர் உச்சநீதிமன்றத்தில் மாணவர்கள் வந்து தாக்கல் செய்ததில் வந்து உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லுது, NEET தேர்வு நடந்தே ஆகும், மாணவர்களுடைய அந்த அந்த டாக்டருடைய அந்த விஷயங்களை வந்து விளையாட முடியாது, திறமையான டாக்டர்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் இந்தியா பிரகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ளஸ் டூ அடிப்படையிலையோ பழைய அடிப்படையிலோ கொடுக்க முடியாதுன்னு அவங்க தெளிவாக சொல்லி முடிஞ்சு மத்திய அரசு வந்து செப்டம்பர் பதிமூணுல வந்து தேர்தல் நடத்தலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் பேர் தேர்தல் எழுதுறாங்க, அவங்களும் ரெடியாக இருக்கிறாங்க. அப்படி நினைக்கிறப்ப இதில் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு அரசியல் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ சோனியா காந்தி அங்கே கிட்டத்தட்ட வீடியோ கான்ஃபரன்ஸில் ஆறு மா மாநில முதலமைச்சரை கூப்பிட்டு உடனே உச்சநீதிமன்றம் மனு தாக்கல் செய்ய சொல்கிறாங்க. தா தாக்கல் பண்ண உடனே இங்கே உடனே ஒரு மு க ஸ்டாலின் அப்படியே பொங்குறாரு. ஆமாம் ஆமாம் அவங்களாம் தாக்கல் பண்ணிட்டாங்க, அதை வரவேற்கிறோம், இவ்வளோ பேர் எதிராக இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்குது, நாங்கள் எல்லாம் ஒன்று இணைஞ்சு செயல்படுத்தி பிஜேபிக்கு இணைஞ்சு பிஜேபிக்கு எதிரான பரப்புரை நம்ம செய்வோம்னு சொல்லி அவர் இங்கே வந்து அப்படியே பொங்குறாரு. இப்போ கடலூரில் நேற்று பார்த்தீங்கன்னா சமூக இடைவெளியை கடைபிடிக்காமல் மு க அழகிரி வந்து அவர் வந்து கே எஸ் அழகிரி வந்து போராட்டம் பண்ணியிருக்காரு. அந்த போராட்ட காலத்தில் வந்து போலீஸார் போய் சொல்கிறாங்க, நீங்கள் எங்கள் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்க, ஐந்து பேர் மேலே கூடக்கூடாது, நீங்கள் இந்த மாதிரி NEET டுக்கு எதிரான போராட்டம் எங்களுக்கு பர்மிஷன் வாங்காமல் பண்ணுறீங்க, கலைஞ்சி போங்கன்னு சொல்லி உங்களை அரெஸ்ட் பண்ணுறோன்னு சொல்கிறப்ப அவங்க போலீஸ் மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சியோட அந்த தொண்டர்கள்லாம் அவங்க அழகிரி தொண்டர்கள் அழகிரிலாம் செயல்பட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதே வந்து முதலமைச்சர் வந்து கடலூருக்கு வரப்ப நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்களா, அப்போ நீங்கள் எங்கெல்லாம் கைது பண்ணுறீங்களா, இப்போ மட்டும் என்ன கைது பண்ண வந்திருக்கீங்கன்னு சொன்னதுனால அழகிரிக்கு பயந்து அன்றைக்கு இருக்கக்கூடிய காவல்துறை கைது பண்ணாமே போயிருக்காங்க. அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இன்றைக்கு வந்து சமூக இடைவெளியை கடைபிடிக்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு அறிவுறுத்துறாங்க அரசு. அதை வந்து சோனியா காந்தி அவர்களும் அறிவுறுத்துறாங்க, மோடி அவர்களும் அறிவுறுத்துறாங்க, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க, முதல்ல பாதுகாப்பு தான் முக்கியம், உயிர் முக்கியம், அதுக்கப்புறம் தான் எல்லாமே. இங்கே இன்னும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கு, தமிழ்நாடு ஃபுல்லாக ஒன் ஃபார்ட்டி ஃபோரும் ஐந்து பேர் மேலும் வந்து கூடக்கூடாதுன்னு சொன்ன பிறகும் மீறி நீங்கள் இதை செய்கிறீர்கள் என்றால் அப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, நாட்டில் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து தப்பு தப்பாக கொண்டு போய் பரப்புரையில் சேர்க்கணும். அப்போ இப்போ என்ன பண்ணுறாங்க, சோனியா காந்திக்கு இப்போ இமீடியட்டாக அவங்களை இந்த அம்மையாருக்கு என்ன தேவை அப்படின்னா, நாங்கள் இருக்கிறோம், காங்கிரஸ் தலைவராக நான் இருக்கிறேன், என்னோட கா காலகட்டத்தில் நான் போராட்டம் பண்ணுறேன், என்னோட காலகட்டத்தில் மத்திய அரசுக்கு ஏதாவது அறிக்கை கொடுக்குறேன், என்னுடைய நான் நான் காங்கிரஸ் தலைவராக இருக்கப்ப பல பிரச்சனைகள் நான் முன்னெடுக்கிறேன் அப்படின்றத பரப்புரையாக காட்டணுன்றதுக்காக இம்மிடியட்டாக அது இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்து போலித்தன்மை இருக்கிறது, NEET க்கும் கா காங்கிரஸுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. NEET டை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். இப்போ அந்த NEET க்கே எதிராக இவங்க போராட்டம் பண்ணுற மாதிரி ஒரு க வலைதளத்தில் வந்து ஒரு பரப்புரையை செஞ்சு பிஜேபிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தி நடத்துகிறாங்க. பிஜேபி தெளிவாக ஒரு கொள்கையில் இருக்கிறது. கோர்ட், அதாவது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுகிறதோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க, அப்புறம் உச்சநீதிமன்றம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கக்கூடாதுன்னாங்க, கொடுக்கல. இப்போ உச்சநீதிமன்றம் தான் சொல்லுது, வருகிற செப்டம்பர் பதிமூணாம் தேதி தேர்தலை நீங்கள் தேர்தல் நடத்தி தான் ஆகணும், மாணவர்கள் வந்து கண்டிப்பாக NEET எழுதி அதன் மூலம் திறமையான மருத்துவர்கள் வரணும், வேறு மாதிரி நீங்கள் தேர்தல் நடத்தி திறமையற்ற மருத்துவர்களை கொண்டு வந்து இங்கே இந்தியாவே வந்து சுடுகாடு ஆக்கிடக்கூடாதுன்றல தெளிவாக இருக்காங்க. மருத்துவ கவுன்சிலும் மேலே தெளிவாக இருக்காங்க. இந்திய மருத்துவ கவுன்சிலும் தேர்தல் நடத்தி தான் ஆகணுன்றாங்க. அப்போ தான் திறமையான மாணவர்கள் வெளியே கொண்டு வந்து திறமையான டாக்டர்ஸ் உள்ள கொடுக்க முடியும். ஸோ இந்த விஷயத்தில் வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்து ரொம்ப தெளிவாக செயல்படுறாங்க. அதுவும் அவர்கள் கோர்ட் என்ன சொல்லுவதோ அதை தான் செய்கிறார்கள் தவிர தன்னிச்சையான ஒரு முடிவை எங்கும் கவர்மெண்ட் எடுக்கிறதில்லை. ஆனால் இவர்கள் வந்து இந்த விஷயத்தில் இப்போதைக்கு ஒரு ஹாட் கேக் வேணும், ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை வந்து பூம் பண்ணி விடணும். காங்கிரஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்குது, நாங்களும் உயிரோடு இருக்கிறோம், நாங்களும் போராட்டங்கள். ஏன்னா இவ்வளோ நாள் காங்கிரஸ் எங்கே இருந்தாங்கன்னே தெரியல. இதே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் அழகிரியெல்லாம் நம்ம நிகழ்ச்சி வேலையாக கேட்குறோம், கொரோனால இவரெல்லாம் எங்கே போனார்? ஒரு காங்கிரஸ் தலைவர் வெளியில் வந்தாங்களா? பிஜேபி சேர்ந்த ஒவ்வொரு தொண்டனும் கொரோனா பிரிவில் வெளியில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஐந்து பேர் உணவளிச்சாங்க. கிட்டத்தட்ட முப்பது லட்சம் உணவுப் பொட்டலங்கள் சேவா பாரதி கொடுத்தாங்க. ஒரு கோடி உணவுப் பொட்டலம் வந்து பிஜேபி கொடுத்துச்சு, தமிழ்நாடு பிஜேபி கொடுத்துச்சு. பிஜேபி தொண்டர்கள் எல்லாரும் மோடி கிச்சன் ஆரம்பிச்சு தன்னால் இயன்ற உதவி அந்த பகுதி மக்களுக்கு உணவும் மருத்துவ கிட்டும் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் கொடுக்குறார்கள். முகக்கவசம் கொடுத்தோம், வென்டிலேட்டர் கொடுத்தோம், இப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இந்த ஒரு ஒரு அசாதாரண சூழ்நிலையில் மக்களுக்கு சேவை செய்ய நினைக்காத காங்கிரஸ் அந்த அந்த டைம்ல வீட்டில் எல்லாம் தூங்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாம் ஒரு ஹாலிடே கொண்டாட்ட மாதிரி அவங்க கொடைக்கானல் ஊட்டின்னு போயிட்டு கெஸ்ட் ஹவுஸில் தங்கிட்டு எல்லாம் முடிந்த பிறகு திடீர்னு இப்போ வந்து NEET தேர்வுக்கு ஒரு பிரச்சனை நம்ம கிளப்பி நம்ம எப்படியாவது அரசியல் ஆதாயம் தேரமா நினைக்கிறாங்க. ஆனால் காங்கிரஸுடைய அரசியல் ஆதாயம் சாயம் வெளுத்து விட்டது. NEET ஐ கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுகிறதோ அதுதான் பிஜேபி கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணுது. இங்க இருக்க ஒரு சாமானிய மக்களுக்கு இது கண்டிப்பாக தெரியும். தொடர்ந்து வந்து நீட்டு வேணாம் நீட்டு வேணாம்னு சொல்றவங்க ஏன் அன்னைக்கு சைன் பண்றான்னு கேள்விக்கு இன்றைக்கு வரையும் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. ஆனால் வந்து நீட்டு வேணாம் நீட்டு வேணாம். அப்ப என்ன நீங்க நம்ம நினைக்க தோணுதுன்னா, ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக செயல்படுவதற்கு காங்கிரஸ் தயாராக இல்லை. என்ன அவங்க நினைக்கிறாங்க, மத்திய அரசு எதை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்கணும் ஒன்று. ரெண்டாவது, இப்போ எதிர்க்கிறதுக்கு நம்ம கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நியூ எஜுகேஷன் பாலிசி முடிஞ்சிருச்சு, என்வாயர்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்க, வரவு தாங்க, இன்னும் அது பில் பாஸ் பண்ணலங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த போராட்டம் பண்ண முடியாது. என்ஆர்சி என்பிஆர்எம்மும் முடிஞ்சு போச்சு. த்ரீ த்ரீ செவன்ட்டி ஆர்டிகளும் தேர்ட்டி ஃபைவ் ஏ முடிஞ்சிருச்சு, முத்தலாக்கு முடிஞ்சிருச்சு, அயோத்தி பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இப்படி வந்து மோடி கவர்மெண்ட் வந்து இங்கே பதவியேற்றவுடன் தான் தேர்தலில் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தோமோ அதை எல்லாத்தையும் நிறைவேற்றி வந்து பில்லை பாஸ் பண்ணிட்டு வராங்க. இப்போ இந்த இப்போ வந்து எந்த பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கு காங்கிரஸுக்கு வந்து துணிவு இல்லையோ, அப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போதைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வேணும், ஏன்னா நான் இப்போ தலைவர் ஆகிட்டேன், என்ன தலைவர் வேணாம், நீங்கள் வந்து தலைவராக இருக்க வேணாம், வேற ஒரு தலைவரை கொண்டு வாங்க, இளைஞர்களை கொண்டு வாங்கன்னு சொல்லி காங்கிரஸில் இருக்கக்கூடிய இருபத்தி மூணு முக்கிய தலைவர்களை லெட்டர் கொடுத்துட்டாங்க. அப்போ நம்மளுடைய தலைவர் பகுதி ஆட்டம் கண்டுவிட்டது. கூடியவர்கள் ராகுல் காந்தி அவர்களோ சோனியா காந்தி அவர்களோ காங்கிரஸ்ல வந்து தலைவர் இல்லாத ஒரு போக்கு கூட மனநிலைக்கு இப்போ அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டாங்க. பல காங்கிரஸ் தலைவர்கள் வெளியில வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் காங்கிரஸ் வந்து கட்டுக்கோப்பான கட்சி கட்டுக்கோப்பான கட்சின்னு சொல்றாங்க. அப்படி கிடையவே கிடையாது. நீ குலாம் ரஜி ஆசாத் வெளில வந்து பேசிட்டாரு. கபில் சிபல் நான் இவ்வளவு நாள் காங்கிரஸுக்கு உழைச்சேன், என்ன பிஜேபிக்கு ஆதரவாக நீங்க சொல்லிட்டீங்கன்னு சொல்லி ஒரு தன்னுடைய ட்விட்டர் பண்ணியிருக்காரு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சிதம்பரம் தன் எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்காரு. அப்ப காங்கிரஸ் கூடாரத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களுடைய விஷயமே வந்து அங்கே ஆட்டம் கண்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்ததுனால இப்போதைக்கு காங்கிரஸுடைய தலைமை பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரு போராட்ட களத்தை முன்னெடுக்கணும்னு சொல்லி சோனியா காந்தி நடத்தி வைக்கிற ஒரு போலி போராட்டம் தான் அந்த NEET டுக்கு எதிரான போராட்டம்ன்றதை இங்கே இருக்கக்கூடிய சாமானிய மக்களாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.